ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருக்கீங்களா? Okay, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பூந்தி லட்டு. ரொம்பவே சூப்பரான ஒரு sweetrecipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். இது ஒரு 250 கிராம் இருக்கும். அது கூடவே 1/4 டீஸ்பூன் கேசரி பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து மஞ்சள் கலர் கேசரி பவுடர். இனி இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்காக நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து முதல்லையே நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும்போது தான் அந்த திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு வாரது கரெக்டாக தெரியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இனி இது இருக்கட்டும். நான் இன்னொரு பேனில் நம்ம பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு நான் மாவு எடுத்திருந்த அதே கப் நிறைய சீனி எடுத்திருக்கேன். அது கூட 3/4 கப் தண்ணி சேர்த்து ஒரு கம்பி பதத்துக்கு வந்து நம்ம இதை பாகு காய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த கம்பி பதம் வாரது வரைக்கும் நம்ம சிம்லே வச்சு காய வச்சிடலாம். அப்படியே இது வந்து நல்லா வற்றி அந்த ஒரு கம்பி பதத்துக்கு வந்து வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள் எப்படி நான் காட்டித்தரேன். இந்த மாதிரி எடுக்கும்போது இப்படி வரணும். நம்ம லைட்டாக எடுத்து பார்க்கும்போது ஒரு இதில் வரணும் அந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ். இனி பூந்தி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி அந்த கண் கரண்டியில் வந்து நம்ம அந்த கடலை மாவை ஊற்றி இந்த மாதிரி நான் எந்த மாதிரி செய்கிறோன்னா அந்த மாதிரி பூந்தி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த மாதிரி மெதுவாக மாவை ஊற்றி நம்ம இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்து அசைக்கும் போது நமக்கு பூந்தி வந்து கரெக்டாக வந்துடும். இந்த பூந்தி நிறைய நேரம் ஃப்ரை ஆகிடக்கூடாது. கரெக்டாக ஒரு 10 to 12 செகண்ட்ஸில் வந்து இது ரெடி ஆகிரும். ஒரு 3/4 பாகம் வெந்தது மாதிரி நம்ம உடனே இதை எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா அது கரிஞ்சு போயிடும். அதனால இது வந்து கவனமாக நம்ம பூந்தியை வந்து எடுக்கணும். இப்போது பூந்தி எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அமுக்கும்போது இந்த மாதிரி வரணும், இப்படி பிஞ்சு வரணும். இனி இந்த பூந்தியை லைட்டாக ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்குறோம். எதுக்குன்னா இந்த பூந்தி எல்லாமே ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும், ஒவ்வொரு சைஸில் இருக்கும். அதனால் இதை லைட்டாக நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுக்க போகிறோம். இது மிக்சியில் அடிக்கும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா அதை கூட சேர்த்து அடிக்கணும். அப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்களா, இப்போ வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இனி ஒரு பரந்த பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மிக்சி ஜாரில் பொடிச்ச அந்த பூந்தியை இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் பூந்தி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இனி இது கூட நம்ம காய்ச்சி வச்சுருந்த அந்த சர்க்கரை பாகு, அதாவது சீனி பாகு, அதை வந்து லைட் சூடாக இருக்கும்போதே நம்ம இதில் சேர்த்துடலாம். பாகு சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒரு ஸ்பூனால் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஊற வச்சுருங்க. இந்த பூந்தி சீனி பாகுல வந்து நல்லா ஊறட்டும். இந்த கேப்பில் நம்ம 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கடாயில் சூடு பண்ணிடலாம். இது கூட நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறேன். முந்திரி பருப்பை கொஞ்சம் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் நெய்யில் வறுத்து எடுத்துடலாம். அடுத்ததாக கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம் சேர்க்குறேன். அதையும் நெய்யில் வறுத்தெடுத்துடலாம். இனி வறுத்தெடுத்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் நம்ம பூந்தியில் மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு உருண்டை பிடிக்கிற அந்த அளவு வந்து கரெக்டாக வந்துருச்சு. பூந்தி நல்லா இந்த சர்க்கரை பாகில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டான பதமாக இருக்குது. இனி நமக்கு எந்த அளவில் இந்த லட்டு நமக்கு தேவையோ அந்த அளவில் உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ பூந்தி லட்டு தயாராகிருச்சு. உருண்டையெல்லாம் பிடிச்சி ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த அருமையான sweetrecipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.